எனது லட்சியம் ஒன்று மட்டும்தான். உழைப்பதில்லை, அதனை கொண்டு வாழ்வதில்லை. நான் ஒரு முனிவர். நான் பிச்சை எடுப்பதற்காக முனிவராகவில்லை. முனிவர்களை ஆராயுங்கள். அரசர்களும் செல்வந்தர்களும் அவர்களுடைய பிற்காலத்தில் தவம் இருந்தார்கள். எனக்கு எதுவும் தேவையில்லை. நானும் அப்படியே. எனது இலட்சியம் ஒன்று மட்டும்தான். முற்பிறப்பில் இருந்து கடவுள் எண்ணத்தை கொண்டு வந்தவர்களுக்கு மட்டுமே முறையான சரியான வணக்க முறை மூலமாக அவர்களுடைய சக்தியை விரைவாக எவ்வாறு அதிகரிக்கலாம் என சொல்லிக் கொடுத்தல் மட்டுமே ஆகும். அவர்கள் மட்டுமே அதனை ஏற்பார்கள் என கடவுள் எனக்கு ஞானத்தால் சொல்லியுள்ளார். இது முருகக் கடவுளால் எனக்கு கொடுக்கப்பட்ட கட்டளை. எனது எந்த செயலும் சொற்களும் இவை தவிர்ந்த வேறு இல்லை. இவற்றை சொல்வதுடன் எனது பணி முடிவடைகிறது. அதனுடன் சேர்ந்து சில சேவைகளையும் நானாக செய்கிறேன். அதிகாலை நாலு முப்பது மணிக்கு வடக்கு நோக்கி மடிகாலிலிருந்து கையேந்தி கடவுளிடம் உங்களுக்கு நன்றா நன்றாக தெரிந்த மொழியில் பிழையின்றி உங்கள் கோரிக்கைகளை மௌனமாக கடவுளுக்கு சொல்லுங்கள். இதுவே சரியான வணக்க முறை. பிறப்பில் எத்தனை வேறுபாடு! இது கடவுள் செயல். பிறந்த எல்லோரும் கற்றவராகி விடுவதில்லை. கற்றதிலும் ஒரே தன்மை காணப்படுவதில்லை. சில குழந்தைகள் பிறப்பிலேயே கடவுளை உணர்கிறது. சில பெரியவர்கள் முதிர்ந்தும் கடவுளை உணர்வதில்லை. கடவுள் உணர்வை கொண்டு வந்தவர்கள் மட்டும் அதிகாலை நாலு முப்பது மணிக்கு வடக்கு நோக்கி மடிகாலிலிருந்து கையேந்தி கடவுளிடம் உங்களுக்கு மிக நன்கு தெரிந்த மொழியில் திருத்தமாக உங்கள் கோரிக்கையை கூறுங்கள். தொடர்ந்து செய்யுங்கள். நீங்கள் அதனை அடைய பெறுவீர்கள். மின்கலம், மின்சாரம், சூரியக்கலம் என்பவற்றை பயன்படுத்துகிறார்கள். ஆற்றிலிருந்தும் கடலிலிருந்தும் காற்றினாலும் அணுவினாலும் சக்தியை பிறப்பிக்க பல முறைகளை கையாளுகிறார்கள். முஸ்லிம்கள் ஐந்து வேளை தொழுகிறார்கள்.
முனிவர்கள் வருடக்கணக்காகத் தவமிருக்கிறார்கள்.
புதிய வணக்க முறையை தருகிறேன். அதிகாலை நாலு முப்பது மணிக்கு வடக்கு நோக்கி மடிகாலிலிருந்து கையேந்தி கடவுளிடம் உங்களுக்கு மிக நன்கு தெரிந்த மொழியில் திருத்தமாக உங்களுக்கு விரும்பியதை கேளுங்கள். கேட்டது கிடைக்கும். ஆக குறைந்தது ஒரு வருடம் பரீட்சித்து பாருங்கள். மாந்தர் பல்வேறு வழிகளில் சக்தி பெற முயன்று வந்துள்ளார்கள். பல்வேறு சமயங்கள் தோற்றி சமயங்களில் தோற்றுவிக்கப்பட்ட சமயங்கள் சக்தி பெறும் வழிமுறைகளாகும். சக்தி என்னும் ஒன்றையே பெறுவதற்கான வெவ்வேறு வழிமுறைகள்தான் அந்த சமயங்கள். நீண்ட வழிமுறைகளும் குறுகிய குறுகிய வழிமுறைகளும் இருக்கலாம். ஆராய்ச்சிகளும் கண்டுபிடிப்புகளும் மேலும் புதிய முறையை கண்டுபிடிக்கவில்லையா? சரியான வணக்க முறை எதுவென பரீட்சித்து பாருங்கள். சமயங்கள் சக்தி என்னும் ஒன்றையே பெறுவதற்கான வெவ்வேறு வழிமுறைகள் தான். உருக்குலைந்த பலமற்ற உடலிலும் உறுதியில்லா மனதிலும் சக்தியை சேகரிக்க முடியாது.
கடவுளை முறைப்படி வணங்குங்கள். உடல் வலிமையையும் மன வலிமையையும் பெறுங்கள். ஆக குறைந்தது ஒரு வருடம் செய்து பாருங்கள். அதிகாலை நாலு முப்பது மணிக்கு வடக்கு நோக்கி மடிகாலில் இருந்து கையேந்தி கடவுளிடம் உங்களுக்கு நன்கு தெரிந்த மொழியில் கோரிக்கை வைத்தோ வைக்காமலோ எழும்புங்கள். உங்களில் மாற்றம், உடலில் வலிமை, மனதில் உறுதி, அற்புதங்கள் தோன்றும். மற்றவர்களுக்கும் உணர்த்துவீர்கள்.